அப்போஸ்தலர் நடபடிகளின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம். அப்போஸ்தலர் நடபடிகளின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம்.
உன்னை அதிகாரியாகவும்
உன்னை அதிகாரியாகவும் நியாயாதிபதியாகவும்
நியாயாதிபதியாகவும் ஏற்படுத்தினவன் யார் என்று சொல்லி
ஏற்படுத்தினவன் யார் என்று சொல்லி
அவர்கள் மறுதலித்திருந்த
அவர்கள் மறுதலித்திருந்த இந்த மோசேயாகிய இந்த கருவேலி மரத்தை தானே தேவன் முட்செடியில்
இந்த மோசேயை தானே தேவன் முட்செடியில் அவனுக்கு தரிசனமான தூதனாலே
அவனுக்கு தரிசனமான தூதனாலே தலைவனாகவும் மீட்பனாகவும் அனுப்பினார்.
தலைவனாகவும் மீட்பனாகவும் அனுப்பினார்.
முதல்ல தயவை கொடுத்து இரக்கத்தை கொடுத்து அவனுக்கு மறுரூபத்தை கர்த்தர் உண்டாக்கினார். இரண்டாவது அவனுடைய சுபாவத்தை மாற்றி பரிசுத்த சுபாவமாய் சாந்த சுபாவமாய் மாற்றி அவனை ஒரு மறுரூபப்படுத்தினார். கடைசியாய் யார் அவனை தள்ளினார்களோ, இந்த மோசேயை எங்களுக்கு நடத்துவான், இவனை வச்சா நாங்க செய்ய முடியும், திக்கு வாய் பேச தெரியாதவன் என்று சொல்லி அவனை தள்ளின அந்த இடத்திலே கர்த்தர் அவனை தலைவனாக மீட்பனாக ஆண்டவர் அவனை உயர்த்தினார். அல்லேலூயா. முட்செடியிலே எழுந்திருந்த தூதன் மோசேக்கு செய்த காரியம் என்ன தெரியுமா? எங்கே தோற்றவனாய் இருந்தானோ, எங்கே முழுமையாய் கீழே விழுந்து கிடந்தானோ, ஒரு மனிதனை கூட ஆதாயப்படுத்த முடியாதிருந்த இந்த மனிதனை கொண்டு, இந்த தள்ளின மோசேயை கொண்டு முப்பத்தி இரண்டு லட்சம் ஜனங்களை வனாந்திரத்திலே நாற்பது வருடங்கள் ஒரு தலைவனாயிருந்து நடத்துவதற்கு கர்த்தர் அவனை உயர்த்தினார். அநேக ஜனங்களை மீட்டெடுப்பதற்கு ஆண்டவர் அவனை பயன்படுத்தினார். இன்னைக்கு நீங்க வந்திருக்கிற இடம் உங்க வாழ்க்கையை மாற்றுவதற்காக இருந்தாலும் ஆண்டவர் உங்களை கொண்டு லட்சங்களை மாற்ற முடியும். உங்களை கொண்டு மீட்டெடுக்கிற ஒரு தலைவனாய் மாற்ற முடியும். உங்களை கொண்டு பெரிய கூட்டங்களை உருவாக்குவதற்கு. அதனாலதான் முட்செடியில் எழுந்தருளினவர் அந்த தூதனாலே அவனை தலைவனாகவும் மீட்பனாகவும் மாற்றினார். God changed him completely. இந்த ராத்திரியில் ஆண்டவர் அப்படிப்பட்ட காரியத்தை செய்ய விரும்புகிறார். உங்க வாழ்க்கையிலையும் மோசேயினுடைய வாழ்க்கையினுடைய கடைசியில அழகா போட்டிருக்குது, இந்த மோசேயை போல முக முகமாய் தேவனை அறிந்தவர்கள் ஒருவரும் இல்லை. இந்த மோசேயை போல பயங்கரமான காரியங்களை செய்த ஒரு தீர்க்கதரிசியும் இஸ்ரவேலிலே அப்புறம் எழும்பினதில்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு பெரிய மாற்றத்தை, மறுரூபத்தை மோசேயை கொண்டு கர்த்தர் செய்தார். ஆனா இந்த தலைவனாகவும் மீட்பனாகவும் அவன் மாறி வாழ்ந்து காமிச்சதுக்கு என்ன பெரிய காரியம் தெரியுமா? ரொம்ப அழகான ஒரு எண்ணாகமத்தினுடைய புஸ்தகத்துல அது போட்டிருக்குது. கிட்டத்தட்ட எண்பத்தி நாலு முறை கர்த்தர் மோசே மோசே கர்த்தர் தனக்கு சொன்னபடியே செய்தான். எப்ப நம்மளை கர்த்தர் தலைவனா மீட்பனா உயர்த்தி மகிழுகிறார்? அவருக்கு கீழ்ப்படியும் போது. கர்த்தர் சொன்னபடியே செய்தான். இந்த வார்த்தை எண்ணாகமத்துல மட்டும் எண்பத்தி நாலு முறை வருது.
அதை அவன் கரெக்டா செஞ்சு முடிக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, அவனை மீட்பனாக தலைவனாக ஆண்டவர் உயர்த்தினார். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை அந்த இடத்திற்கு கொண்டு வர விரும்புகிறார். ஒரு மீட்பனாக, ஒரு தலைவனாக ஆண்டவர் பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான பாத்திரமாக, ஆண்டவர் எழுப்பி உருவாக்கக்கூடிய ஒரு பாத்திரமாக. உங்க கையில பெரிய காரியங்கள் இல்லாம இருக்கலாம், உங்க கையில பெரிய காரியங்கள் நடக்காம இருந்திருக்கலாம், ஆனால் ஆண்டவர் ஆச்சரியமாய் உங்களை நடத்தி எடுத்து கொண்டு போக முடியும். எங்களோடு கூட ராமகாந்த் சொல்லி ஒரு பையன் இருக்கிறான். நேபாள் பகுதியை சேர்ந்த தம்பி தான். அவன் ஒரு பெரிய குடி பழக்கத்துல இருந்தான். ஒரு குடிகாரனை போல, ஒரு ரவுடியை போல சுத்திட்டு இருந்தான். ஆனா ஆண்டவர் அவனை சந்தித்த விதம் ரொம்ப ஆச்சரியமான விதம். அவங்க வீட்டுல யோசிச்சாங்க, இவன் இங்க இருக்கிறதுக்கு இவனை எங்கேயாவது வெளிநாட்டுக்கு அனுப்பிடலான்னு சொல்லி மலேசியாவுக்கு அவனை அனுப்புனாங்க. மலேசியாவிலையும் போய் ஒரே ரவுடிசம், குடி, அதனுடைய நடுவுல அங்க இருக்கிற ஒரு tamil சபை மூலமா அவன் தொடப்பட்டு ஒரு பெரிய வியாதியின் நடுவுல கர்த்தர் அவனை தொட்டாரு. அந்த தேசத்துல இருந்தவனுக்கு ஒரு பெரிய பாரத்தை கர்த்தர் கொடுத்தாரு. என்னுடைய வாழ்க்கையை ஆண்டவர் இந்த தேசத்துல வந்தும் நான் மனம் திரும்பல, இந்த தேசத்துல வந்தும் குடிச்சு வெறிச்சு நான் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்தேன், ஆனா என்னுடைய வாழ்க்கையும் கர்த்தர் தொட்டு மாற்றிருக்கிறாருன்னு சொல்லி மலேசியாவை விட்டுட்டு மறுபடியும் நேபாளுக்கு வந்தான். வந்த இடத்துல தான் எங்களுடைய தொடர்பு கிடைச்சது. தொடர்ந்து சபைக்கு வர ஆரம்பிச்சான், ஆண்டவரை தேட ஆரம்பிச்சான். அவனுக்குள்ள ஒரு பெரிய வைராக்கியம் வந்தது, இனி நான் கர்த்தருக்காய் செய்யணும். அப்ப வந்து கேட்டான் என்ன செய்யணும்னு சொல்லி. நான் சொன்னேன், நான் ரட்சிக்கப்பட்ட நீ ஞானஸ்தானம் எடுக்கணும். ஞானஸ்தானம் எடுத்தான். கல்யாணம் பண்ணணும். அப்ப சொன்னேன், நீ ரட்சிக்கப்பட்ட பிள்ளை பையனா இருந்தா நீ ரட்சிக்கப்பட்ட பிள்ளை உனக்கு கண்டிப்பா இருக்கணும், கிறிஸ்தவ முறைப்படி நீ கல்யாணம் பண்ணணும். ஒரு மாசம் அவனுக்கு ஏற்கனவே என்கேஜ்மெண்ட் எல்லாம் முடிஞ்சிருச்சு. வீட்டுக்கு போனான். அவன் அம்மா அப்பாவை பார்த்து சொன்னான், மேரேஜை ஒரு மாசம் தள்ளி போடுங்க. அவங்களுக்கு ஒரே ஷாக்கு, ஏன்? இல்ல நான் ரட்சிக்கப்பட்டேன், நான் திருமணத்திற்கு ஆயத்தம், ஆனா நான் கல்யாணம் பண்ண போற பொண்ணு இன்னும் இந்துவா தான் இருக்கிறா, அவளை நான் ஆண்டவரிடத்துல கொண்டு வரணும், எனக்கு ஒரு மாசம் டைம் தேவை. உடனே அவட்ட பேச ஆரம்பிச்சான், அவளை ஆண்டவரை பத்தி சொல்ல ஆரம்பிச்சான். உங்களுக்கு தெரியும், கல்யாணமாகி ஃபிக்ஸ் ஆச்சுன்னா மொபைலில் விட்டு நம்ம எடுக்க மாட்டோம். மறுபடியும் மறுபடியும் நம்ம பேச நிறைய மக்கள் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குது. ஆனா இவன் அவளோட பேசி வசனங்களை சொல்லி கொடுத்து ஆண்டவரை பத்தி சொல்லி அந்த பிள்ளையும் மூணு வாரத்துல ரட்சிக்கப்பட்டா. அவளும் ஞானஸ்தானம் எடுத்தா. அந்த ஊர்ல கிறிஸ்தவ ஒரு கல்யாணம்னு பார்க்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல தான் அவருடைய கல்யாணம் நடந்தது. அவருடைய அந்த கிறிஸ்டியன் மேரேஜை நடத்துற அன்னைக்கு ஊரே திருவிழா மாதிரி இருந்தது. ஏன்னா முதல் முறையா அவங்க பார்க்கறாங்க எப்படி கிறிஸ்தவ கல்யாணம் நடக்குது, ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அதுக்கும் அவன் கீழ்ப்படிந்தான். அதுக்கப்புறம் ஆண்டவன் அவனை ஊழியத்துக்கு அழைச்சாரு, ஊழியத்திற்கும் வந்தான். நான் ஏன் இதை சொல்றேன், இப்படி கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து தன்னுடைய வாழ்க்கையை அவன் பூரணமா ஒப்பு கொடுத்ததுனால என்ன நடந்தது தெரியுமா? அந்த இடத்துல இருந்த அந்த ஹர்பூர் அந்த பகுதியில நேபாளினுடைய பகுதிகளில் கர்த்தர் அவனை ஆச்சரியமா பயன்படுத்த ஆரம்பிச்சாரு. முதல்ல ஊழியத்திற்கு போனா பெரிய ஆத்துமாக்கள் வரல, சொல்லி பார்த்தான் ஆத்துமாக்கள் வரல. ஆண்டவரை பற்றி பாடல்கள் மூலமா டிராக்ஸ் மூலமா சொல்லி பார்த்தான், யாரும் ஏத்துக்கல. நீ ஏதோ ஒரு தெய்வத்தை சொல்றேன்னு அவனை தள்ளினாங்க. ஆனா ஆண்டவர்கிட்ட போய் ஜெபம் பண்ண, ஆண்டவரே இது நடக்கணும்னு சொல்லி, ஏன் இது எனக்கு என்னுடைய வாழ்க்கையில இந்த இந்த பெரிய காரியங்கள் மற்ற ஊழியர்களை கொண்டு நீங்க செஞ்சீங்களே, என்ன கொண்டு நீங்க செய்யுங்க, என்னுடைய வாழ்க்கையை மறுரூபமாக்குனவர் மற்றவர்களை மீட்டெடுக்கிற ஒரு தலைவனா என்னை நீங்க உருவாக்கணும்னு சொல்லி ஒரே நாள் தான் அவன் மூணு நாள் உபவாசம் முடிஞ்சு கடைக்கு வரும் பொழுது அந்த தெருவுல ரெண்டு கண்களும் குருடாய் போன ஒரு பெண், அவங்களுடைய நாற்பத்தைந்து வயதுல திடீர்னு அவளுக்கு அந்த கண்ணுக்கு பின்னால் அந்த ரெட்டினா அந்த உர கிழிஞ்சதுனால ரெண்டு கண்ணும் குருடாயிருச்சு. அவங்களுடைய குடும்பத்தார் அவங்கள வேற வேற ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டிட்டு போய் கிட்டத்தட்ட லட்ச கணக்குல செலவு பண்ணி ஒண்ணுமே முடியல. இவன் கரெக்டா அந்த ரோட்ல நடந்து வர்ற டைம்ல அந்த பெண்ணையும் அந்த குடும்பத்தார் கூட்டிட்டு வர்றாங்க. ஒரே அழுதுகிட்டு சோகமா வர்றாங்க. இவன் எதிர்த்தாப்புல அவங்கள சந்திக்கிறான். எங்க போயிட்டு வர்றீங்கன்னு கேட்கிறான். இந்த மாதிரி இவருடைய கண் பார்வை திடீர்னு போயிடுச்சு, இவ்வளவு லட்சம் ரூபாய் செலவழிச்சிட்டோம், பூஜை பண்ணிட்டோம், இங்க போயிட்டோம், அந்த ஹாஸ்பிட்டல் போயிட்டோம், ஒன்றும் நடக்கல. திடீர்னு இவனுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் சொல்றாரு, நீ கூட்டிட்டு போய் சர்ச்சில் வச்சு ஜெபம் பண்ணு. இவனுக்கு ஒரே பயம், முதுகு வலி மூட்டு வலினா பரவாயில்ல ஆண்டவரே, ரெண்டு கண்ணும் தெரியாது, எப்படி இது நடக்கும்னு இவனுக்குள்ளே ஒரு சந்தேகம். ஆனா ஆண்டவர் அவனை உற்சாகப்படுத்தினார். கூப்பிட்டான், தன்னுடைய மனைவியும் கூப்பிட்டான், ரெண்டு விசுவாசிகளை கூப்பிட்டான். அங்க போய் முழங்கால் போட்டாங்க. நாற்பத்தி ஐந்தாவது நிமிஷத்துல ரெண்டு கண்களும் திறந்தது. அல்லேலூயா. கர்த்தர் ஆச்சரியமா தொட்டாரு. அந்த கிராமத்துல பெரிய கூட்டம் ஆண்டவருக்குள்ள வந்தாங்க. அங்கிருந்த முன்னாள் எம்எல்ஏ ரட்சிக்கப்பட்டார், அவர் வீட்டை திறந்து கொடுத்தாரு. இன்னைக்கு அங்கதான் ஆராதனை நடந்துட்டு இருக்குது. ஒரு பெரிய தலைவனா கர்த்தர் அவனை உயர்த்தி வச்சிருக்கிறாரு. காரணம் என்ன? இந்த மோசே மறுதலிக்கப்பட்டவன், ஜனங்கள் ஏற்றுக்கொள்ளாத ஒரு இடத்துலதான் அவன் இருந்தான். ஆனா தலைவனும் மீட்பனுமாய் உருவாகிற ஒரு பெரிய கிருபையை கர்த்தர் அவனுக்கு தந்தார்.